பங்களாதேஷ் அணிக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி மேட்சில் ஒரே ஓவரில் நாற்பத்தொன்பது ரன்களை குவித்து rinku Singh புதிய உலக சாதனை. cricket வரலாற்றை மாற்றி எழுதி புதிய சரித்திரம் படைத்த இந்தியா. அதாவது இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கு எதிராக தற்போது வார்ம் அப் போட்டிகள் நடந்து வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம rinku Singh வந்துட்டு அழிக்க முடியாத சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். அந்த சாதனை என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பு தற்போது இந்திய cricket ரசிகர்களுக்கு பிசிசிஐ கொடுத்துள்ள ஒரு அதிர்ச்சியான செய்தியை பார்த்து விடுவோம் வாங்க. இந்தியா மற்றும் வங்கதேசம், அதனைத் தொடர்ந்து இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் மைதானங்கள் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது பிசிசிஐ புதிய செய்தியை அறிவித்துள்ளது. வங்கதேச அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகள் விளையாட இருக்கும் நிலையில் முதல் டி டுவெண்டி போட்டி தர்மசாலா மைதானத்தில் நடைபெற இருந்த நிலையில் தற்போது அதை குவாலிஃபயர் மைதானத்திற்கு மாற்றம் செய்துள்ளது பிசிசிஐ. அதேபோல இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து மோதும் முதல் டி டுவெண்டி போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுவதாக இருந்த நிலையில் இந்த போட்டி கொல்கத்தாவில் நடைபெற உள்ளது. அதேபோல கொல்கத்தாவில் நடைபெற இருக்கும் இரண்டாவது டி டுவெண்டி போட்டி சென்னைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குடியரசு தின விழா ஏற்பாடுகள் நடைபெறுவதால் தான் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பிசிசிஐயும் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி இந்திய cricket ரசிகர்களுக்கு மத்தியில் சற்றே அதிர்ச்சியையும் கிளப்பியுள்ளது. சரி, இப்போ நம்ம rinku Singh விஷயத்துக்கு வருவோம். அதாவது இந்தியா வங்கதேசம் அணிகளுக்கு இடையே தொடங்க உள்ள தொடரை முன்னிட்டு இப்போதே அதற்கான வார்ம் அப் மேட்சுகள் நடந்து வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ வெறும் பதினோரே ஓவரில் இலக்கை எட்டி அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. இந்தளவுக்கு எளிதாக வெற்றி பெற காரணமே நம்ம rinku Singh தாங்க. ஆமாங்க, இந்த போட்டியின் ஒன்பதாவது ஓவரை பங்களாதேஷ் பவுலரான டஸ்கின் அகமது வீச அந்த ஓவரில் டஸ்கின் அகமதுவோ இரண்டு ஒய்டுகள் மற்றும் இரண்டு நோபால்களை வீசியிருந்தார். அதிலும் இவர் வீசிய இரண்டு ஒய்டுகளுமே ஒய்டு போனது மட்டுமில்லாமல் விக்கெட் கீப்பரையும் தாண்டி பவுண்டரிக்கும் சென்றது. பத்தாக்குறைக்கு அந்த ஓவரை எதிர்கொண்டதோ நம்ம rinku Singh. ஆக இவர் பங்குக்கு அந்த ஓவரில் மட்டும் ஐந்து சிக்சர்களை விளாசியிருந்தார். ஆக மொத்தம் அந்த ஒன்பதாவது ஓவரில் மட்டுமே ஒய்டு, நோபால், எக்ஸ்ட்ராஸ் என அனைத்தையும் சேர்த்து மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்துவிட்டார் நம்ம rinku Singh. இந்த சம்பவம் தற்போது டஸ்கின் அகமதுவின் cricket வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கி விட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.